செவ்வாய் பகவான் 108 போற்றிகள்.
ஓம் அங்காரகனே போற்றி.
ஓம் அன்னவாகனனே போற்றி. ஓம் அலங்காரனே போற்றி. ஓம் அருளும் நாதனே போற்றி. ஓம் அபயகரத்தானே போற்றி. ஓம் அவிட்டநாதனே போற்றி. ஓம் அல்லல் நாதனே போற்றி. ஓம் அண்டினார் காவலனே போற்றி. ஓம் ஆண் கிரகமே போற்றி. ஓம் ஆடு வாகனனே போற்றி. ஓம் ஆற்றல் மிக்கவனே போற்றி.
ஓம் ஆணவம் அழிப்பவனே போற்றி.
ஓம் எண் பரித்தேரனே போற்றி. ஓம் ஏழாண்டு ஆள்பவனே போற்றி. ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் கருங்காலி சமித்தனே போற்றி. ஓம் கதி அருள்பவனே போற்றி. ஓம் கமண்டலதாரியே போற்றி. ஓம் குஜனே போற்றி. ஓம் குருவின் நண்பனே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்பவனே போற்றி.